கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல வார்டு குழு கூட்டம் கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. காலை 10:30 மணி அளவில் கிழக்கு மண்டலம் உதவி ஆணையாளர் முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி பேசும்பொழுது, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகளையும் வென்றெடுத்த தொடர் வெற்றி நாயகர் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய வெற்றிக்கு வாழ்த்துக்களை மன்றத்தின் சார்பில் தெரிவித்துக் கொண்டார். மேலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் அவர்களுடைய உத்தரவின்படி ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில் அறிவித்தபடி கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட ஒண்டிப்புதூர் திறந்தவெளி சிறைச்சாலை மைதானத்தில் சர்வதேச தரத்திலான கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கு உண்டான 20.72 ஏக்கர் நிலப்பரப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒப்புதல் வழங்கியமைக்கு மன்றத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். அதேபோல் கிழக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கைகள் எடுத்து பணிகளை துரிதப்படுத்துமாறு அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அறிவிக்கும் திட்டங்களை உடனுக்குடன் செயல்படுத்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இக்கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர்கள் நவீன், பொன்னுச்சாமி, கோவிந்தராஜ், விஜயகுமார், கோவை பாபு, சித்ரா, கே மணியன், பூபதி, கீதா, சேரலாதன், அம்சவேணி, மணிகண்டன், மோகன், பாக்யம், தர்மராஜ், கிருஷ்ணமூர்த்தி, சாந்தாமணி, பன்னீர்செல்வம், சுமித்ரா, தீபக், தீபா, இளங்கோ, மு சிவா, ஆதி மகேஸ்வரி, திராவிடமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தங்களுடைய வார்டுகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பிரச்சினைகள் குறித்து விரிவாக விவாதித்தனர். இக்கூட்டத்தில் உதவி செயற்பொறியாளர் ராஜேஷ் கண்ணா, உதவி பொறியாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், மண்டல சுகாதார ஆய்வாளர் பரமசிவம், மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டுக்கு பெற்றுத்தந்த நம் தமிழக முதல்வர் தலைவர் தளபதி அவர்களுக்கு முதலிலே நம் மாமன்ற உறுப்பினர்கள் சார்பாக முதற்கண் நம்மளுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்வோம். அதே மாதிரி 3 மாசத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கூட்டம் நடக்குது. இது வரைக்கும் 2 வருஷத்துல நம்ம இந்த ஜோனல்ல பண்ண ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிருக்குதாங்கிறத முதல்ல எல்லாரும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ வைக்க போற சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே உடனுக்குடனே இந்த வேலைகளை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை எல்லாம் ஏஇஸ் எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா தலைவர் ஒவ்வொரு நாளும் மிகச்சிறந்த திட்டங்களை உடனுக்குடனே அறிவித்துக் கொண்டிருக்கிறார். நம்ம தலைமை அரசாங்கம் இருக்கிற ஸ்பீடுகளுக்கு அதே வேகத்துல இங்கேயும் வேலை நடந்தாதான் நம்ம எதிர்வரக்கூடிய அசம்பிளி எலெக்ஷன்ல தலைவர் நினைச்ச மாதிரி 200 தொகுதிகளுக்கும் மேல நம்ம வெற்றி பெற முடியுங்கிறது தான் உண்மை. நம்ம இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே சிங்கநல்லூர் ஒரு பொதுக்கூட்டத்துல பரப்புரையில சொன்னார், coimbatore க்கு உலக தரத்திலான ஒரு கிரிக்கெட் மைதானம் அமைத்து தரப்படும்னு சொன்னார். சொல்லி 3 எலெக்ஷனுடைய விதிமுறைகள் தளர்க்கப்பட்ட உடனேயே நம்மளுக்கு அந்த திட்டத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கிழக்கு மண்டலத்தில் 57வது வார்டுக்கு உட்பட்ட ஒண்டிப்புதூரில் உள்ள திறந்த வெளி சிறைச்சாலை மைதானம், சிறைச்சாலை மைதானத்தில் இருக்கிற 20.72 ஏக்கர் பரப்பளவுள்ள நிலத்தை கையகப்படுத்தி அதுல உலக தரத்திலான கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்ற ஒரு மகத்தான அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறார். இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. கோயம்புத்தூருக்கான ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இந்த கிழக்கு மண்டலத்துக்கு அந்த பெருமை கிடைச்சிருக்குங்கிறது தான் உண்மை. இதை பெற்றுத்தந்த, இதற்கு ஆணையிட்ட தமிழக முதல்வர் அவர்களுக்கும், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அவர்களுக்கும், மன்ற உறுப்பினர்கள் சார்பாகவும், பொதுமக்கள் சார்பாகவும், விளையாட்டு ஆர்வலர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.